அல்லா, என் பையனுக்கு எப்ப திருமணம் நடக்கும்? கரெக்டா? அப்படின்னு பார்த்தா நான் முஸ்லீம். உண்மையா? உங்க குரான் படிப்பீங்களா? படிப்பாங்க. அந்த கடைசி வார்த்தை படிக்க மாட்டீங்களா? கடைசி வார்த்தை படிக்க மாட்டீங்களா? கடைசி வார்த்தையும் படிக்கல. எல்லா வார்த்தையும் படிச்சிட்டீங்க. நீங்கள் படித்து முடிச்சு நான் கையெடுத்தனா? எடுக்கல. இப்படி படித்து முடிச்சு கையெடுத்தனா? கடைசி வார்த்தை சொல்லியா? சொல்ல விழுந்து பத்தியா? அவங்களோட நான் தான் நல்லா படிச்சிருக்கிறேன். அப்ப அவங்க பொழுது படிக்கணும், நாம கொஞ்ச நேரம் நாம படிக்கிறது தான் கரெக்டாக இருக்குது. பா என்ன கருசாமி, திருமணத்தை முடிச்சிடலாம்.
அது எந்த திசைன்னு எனக்கு தெரியல.
எந்த திசை என்ன திருமணம் அப்படின்னு சொல்லிடலாம்.
பணம் வந்து நின்று அதுக்கு எனக்கு
பையனுக்கு வந்து நல்லா கேட்டு உங்களால் மற்ற பார்க்க மாட்டீங்க. இருந்தாலும் உங்கள் பையனோட ஜாதகம் இது எந்த இடத்துக்கு போனாலும் செட் ஆகாது. ஆகுதா? தான் ஒரு இது பார்த்து சரி கொடுக்கறன்னு மட்டும் தான் சொன்னாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல இருக்குது, சரி பண்ணிக்கலாம், இதை முடிச்சிக்கலாம்னு சொன்னதோட முடிஞ்சு அதை முடிச்சு வைக்கலான்னு உத்தரவு வந்துருக்குது. உண்மையா? பேசணும், வாய் தமிழ் தெரியும் தானே?
இப்போ எந்த பொண்ணுமே இல்லைங்க ஆமாம்.
முத சொல்கிறையா, நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிடுவேன். நான் எப்போதுமே எழுத்து கொஞ்சம் போட்டு வரிசையாக வணக்கம் வைக்கிறேன்னு விட மாட்டேன். இடையில வந்து பிட்டு ஜாயின் பண்ணுற வேலை இல்லை நம்மள்ட்ட. புரியுதா விளக்கம்? அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எந்த பொண்ணுமே இதாகல, எந்த கோயில் வரல. நீயும் ஒரு கருப்புசாமி கோயிலுக்கு போனியாமோ?
போயிருக்கேன்.
போனியா? வாக்கு வந்துட்டு அப்படி நின்று போச்சா கும்பிட்டு வந்தியா?
கும்பிட்டு.
அதான் கும்பிட்டு வந்தேன்னு தான் சொல்லுது. அப்படின்னா மதுரைக்கு அந்த பக்கம் போகுது வண்டி,
இருக்கு. அங்கெல்லாம் போக
இப்படி போகுது வண்டி, ஒரு கருப்புசாமி கோயில் போகுது. சரி, பயண திருமணம் எந்த தேசத்தில் பொண்ணு அமையணும்? அதான் உன் கேள்வி.
உங்களுக்கு எங்க விருப்பமே எனக்கு நல்ல மாதிரி அமைக்கணும்ப்பா. யாரும் இல்லாமல் இருக்கிற நீ எனக்கு யார் மூலியமா வரும், வீண் விரை வீண் செலவு கூடாது. இது அவனும் சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க.
நீ என்ன சொல்லுது, நான் என்ன கேட்கறது மாயா? பையனோட கிரகத்தின் மூலம் நேர் தென்கிழக்கு திசையில தான் அமையும். 1 2 1 மாமனா மாமியா இல்லா இருக்க மாட்டாங்க. அதில் இருந்தாலுமே அவ்வளோ சுகமாக இருக்காது. நீ இருக்கிற வந்து 30 கிலோமீட்டருக்குள்ள தான் பொண்ணு அமையும். பொண்ணுக்கு 3 எழுத்துக்குள்ள தான் உங்கள் இதில் பேர் வரும். பொண்ணு நல்லா இருக்கும், குடும்பமும் சரியாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. 1 2 3 லைன் வீடு மாதிரி தான் இருக்கும். முதல்ல 3வது வீடு சரியா? பொண்ணுக்கு 2 பேர் இருக்கும், புள்ள நல்லபடியாக படிச்சிருக்கும். உன் பையன் நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது எனக்கு எல்லாம் தெரியும் போன்னு சொல்லி நேராக ஒரு குத்தி நிமிஷம் செயல் மூலமாக பண்ணிட்டு இருப்பான். நீங்கள் மன நிம்மதி கிடையாது. எல்லா சாமியும் கும்பிட்டு வெறுத்து போய் யாரும் எங்கே இருக்கிறது இங்கே போனால் கண்டிப்பாக உனக்கு பையனுக்கு திரும்ப நடக்கும், நம்பி போ அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டு வந்துக்கணும். தான் நல்லபடியாக கருப்புசாமி என் பையனுக்கு வாழ்க்கையை வச்சு கல்யாணத்தை முடிவு சாமி. நான் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை செய்கிறேன் கருப்புசாமி அப்படின்னு தான் வேண்டது.
ஆமாங்க, ஆமாங்க சார்.
வேண்டது அதுதான் கரெக்டா?
ஆமாங்க, அதைத்தான் நான் வேண்டுறேன்.
அதை தான் வேண்டியா, எனக்கா தெரியும் நீ அதை தான் வேணுங்குது. என்ன சாமி? சரி, திருமணத்தை முடிச்சா கரிசம் எனக்கு என்ன செய்வ?
உங்களுக்கு என்ன கேட்குறீங்களோ நான் செய்கிறேன்ப்பா. என்ன என் தகுதிக்கு நான் அரிசி வாங்கி கொடுத்துட்றேன்.
நீ என்ன செய்யறேன்னு சொல்லி நான் வாங்கிக்கிறேன். சரி
அரிசி வாங்கி கொடுத்துட்றேன். அன்னதானத்துக்கு அரிசி வாங்கி கொடுத்துட்றேன். பொண்ணு மாப்பிள்ளைய கூட்டிகிட்டு வந்து உங்களுக்கு மாலை வாங்கிட்டு வந்து போட்டு பூஜை போட்டு
சரி, எல்லாம் சொல்லி ஒன்றும் சொல்ல முட்டிய அரிசி வாங்கிக்கிறேன். சரியா? உங்கள் வீட்டில் கல்யாணம் என்ன போடுவீங்க?
கரும்பு போடுவோம், பிரியாணி போடுவோம்.
அப்போ நீ எனக்கு வெறும் அரிசியை மட்டும் போட்டு நான் எப்படி சாப்பிட்றது? நாம் 2 பேரும் ஒன்று தான்.
நான் பிரியாணி போட்டுருவேன்.
நாம் 2 பேரும் ஒன்று. எப்படி உண்மை இல்லையா?
ஆடு வாங்கி
நமக்கு அப்படி வா, அப்படி வா, வா வா, அதை சொல்ல சத்தியம் பண்ணு. அதான் ஆடு வாங்கி கொடுன்னு சொன்னா தானே நான் தெம்பா போய் சாப்பிட்டு போய் பொண்ணு பார்ப்பேன். சரியா? என்ன கரிசாமி? ஆ சரி, 11 நாள் பொண்ணு வா முடிச்சிடலாம்.
சரி.
நாமளும் பிரியாணி ரொம்ப நாளாக தான் சாப்பிடணும்னு நினைக்கிறோம். ஒரு சின்ன சிக்கல் இருக்குது. நீ பிரியாணி செய்யறான உப்பு மட்டும் சேர்த்து சாப்பிட்ற. உப்பு சேர்த்து சாப்பிடுவியா
அதை பார்த்தா
இல்லையா? அப்போ சேர்த்தாலும் என்னோட நீ சேர்த்து சாப்பிட்ற, நான் உன்னோட கம்மியாக சாப்பிட்றேன்.
புல் வாங்கி வைக்கிறேனுமா?
நான் சமைப்பேன்
புல் புல் அதுக்கு தான்.
போட்டுறேன், நான் வாங்கி தரேன்.
அப்புறம் அத்தான்
அதே தான்.
நல்லதாவே
நல்லா தான் வாங்கி கொடுத்துறேன். நான் நல்ல பணம் அமுச்சு கொடுத்துட்றேன்.
காஸ்ட்லியாக வாங்கிட்டு வந்துடுறேன்.
நான் காஸ்ட்லியான பணம் நல்ல பணம் உனக்கு அமுச்சு கொடுத்துறேன். நான் பார்த்துக்கிறேன், நல்ல பணம் உனக்கு அமுச்சு கொடுத்துறேன்.
சம்பாதிச்சு பணம் என்ன செய்தானே தெரியலப்பா.
கருப்புசாமி மாப்பிள்ளவா தம்பிவா மச்சாவா ஜாலியாக இருப்போம்.
சம்பாதிச்சு கொடுக்குற மாதிரி
என்ன பண்ணிட்டு இருக்கிறான்?
அவன் வண்டி ஓட்டிட்டு ஆட்டோ.
அப்போ நான் என்ன சொன்னேன்? வா மாப்பிள்ளவா மச்சாவா ஜாலியாக இருப்போம். கரெக்ட் பண்ணிடலாம் விட. உட்கார வந்துடுறேன். எதுக்கு இருக்கிறேன் நான்? கை மாத்திராத புடி,
இது போடுங்க.
அப்படியே புடி. என்ன உன் வீட்டுக்கு வரவங்கள ஒரு விநாயகர் கோயில் இருக்குது அந்த ரோட்டு ஓரத்தில். இறக்கத்துக்கு போகிறோம்ல, இறக்க முன்னாடி அந்த ரைட் சைடில் ஒரு விநாயகர் கோயில் இருக்குது.
இருக்கு இருக்கு இருக்கு.
கற்பக விநாயகரா?
வீட்டுக்கு மேலே கிருஷ்ணர் விநாயகர்.
ஆ இருக்கா? விநாயகர் தான் உனக்கு வருது. கருப்பாக இருக்கார் அவர் தானே விநாயகர்? ஆ சரி.